Welcome to Kannan Spoken English. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது how to frame sentences in English easily. எளிதாக ஆங்கிலத்தில் வாக்கியங்கள் அமைப்பது எப்படி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சாதாரண ஒரு சென்டென்ஸ் தான். என் வேலை முடிந்ததும் வீடு திரும்புவேன். என் வேலை முடிந்ததும் வீடு திரும்புவேன். சாதாரண சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நான் என் வேலை முடிஞ்சதும் வீடு திரும்புவேன். அப்ப இந்த திரும்புவேங்கிறது யாரை குறிக்குது? நான், என்னை குறிக்குது. அப்பனால சப்ஜெக்ட் ஐயே சப்ஜெக்ட் திரும்புவேன், திரும்புவேன், நான் திரும்புவேன். ரிட்டர்ன், ரிட்டர்ன். அப்ப திரும்புவேன்னு சொன்னா வர்புக்கு முன்னாடி என்ன செய்யணும்? வில் போடணும். I will return, நான் திரும்புவேன். இது வர்பு. அடுத்தது எங்க திரும்புவேன்? வீடு திரும்புவேன். எங்க திரும்புவேன்? வீடு, ஹோம். எங்கே? இது வந்து அட்ஜெக்ட். எங்கே திரும்புவானா? எங்கே திரும்புவானா? வீட்டுக்கு. அப்ப எங்கே என்பதற்கு ஆன்சர் தான் இது என்னது? Adjunct. I will return home. எப்ப? வேலை முடிந்ததும். As soon as, as soon as, எப்ப? என் வேலை முடிந்ததும். My work is done. My work is work is done. My work is done. Okay. I will return home as soon as my work is done. இப்போ என்னது? இது சப்ஜெக்ட், verb, home adjunct. எங்கே என்பதனால எப்ப? வேலை முடிந்ததும். அப்ப எப்ப என்பதற்கு ஆன்சர் வந்து அது எல்லாமே என்னது? அட்ஜங்க்ட். இது எல்லாமே அட்ஜங்க்ட். ஆக டோட்டலா இந்த சென்டென்ஸ் என்ன? எஸ்விஏஏ, எஸ்விஏஏ சென்டென்ஸ். இது ஏன் நம்ம சொல்றோம்னா இந்த காம்பனன்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்ன செக்மெண்ட்ல வருது, என்னென்ன இந்த வார்த்தை வந்து எப்படி தொகுக்கப்பட்டிருக்கு, எப்படி அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த சப்ஜெக்ட் வர்பு ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் அட்ஜங்க்ட்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது ஜூன் நாலாம் தேதி அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். ஜூன் நாலாம் தேதி அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். அப்ப நம்ம சாதாரணமா ஜூன் நாலாம் தேதி சொல்லும் போது என்ன செய்வோம்? தேதியோட சொன்னா on June fourth, on June fourth, right. இப்ப அது அப்படியே இருக்கட்டும். அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். இப்ப சப்ஜெக்டை பார்க்கணும், அப்புறம் வர்பை பார்க்கணும். அப்ப அவர் என்பது என்ன? He. He எங்க போறாரு? பயணம் மேற்கொள்கிறார். மேற்கொள்கிறார் ஃபியூச்சர்ல இருக்கு. அப்ப will be, he will be, he will be travelling, பயணம். He will be travelling.
Traveling எங்க? To Delhi, to Delhi, to Delhi. இப்போ இதை படிச்சு பாருங்க. He will be traveling to Delhi. அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். இது வரைக்கும் ரைட்டு. அடுத்தது எப்ப இதை எழுதுறோம்? முதல்ல சப்ஜெக்ட், வேர்பு, அப்புறம் என்ன இருக்கு? டிராவலிங் டு டெல்லி, இது அட்ஜங்க்ட். எங்க போறாரு? அட்ஜங்க்ட். அடுத்தது இப்ப நம்ம டேட் போடுறோம். On June fourth, on June fourth he will be traveling to Delhi. அப்ப இது என்னது? இது என்ன? இது எதை குறிக்குது? இதுவும் அட்ஜங்க்ட் தான். எப்போ புறப்படுறாங்க? ஆன் ஜூன் ஜூன் ஃபோர்த். அதனால இதுவும் அட்ஜங்க்ட். ஆக டோட்டலா இந்த சென்டென்ஸ் பேர் என்ன? A S V A. Okay, புரியுதுங்களா உங்களுக்கு? இது எப்போ சப்ஜெக்ட் இவர் இருக்காரு, he will be verb, travelling to Delhi, எங்க போறாரு? டெல்லிக்கு போறாரு, அட்ஜங்க்ட். அடுத்தது மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சரியான வழியை கற்பிக்க வேண்டும். அடுத்த சென்டென்ஸ், மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சரியான வழியை கற்பிக்க வேண்டும். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? இப்ப சப்ஜெக்டை முதல்ல எடுத்துக்கணும். மக்கள்னா யாரு? பீப்புள். பீப்புள் கற்பிக்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். பீப்புள் கற்பிக்க வேண்டும். கற்பிக்கிறனா டீச். கற்பிக்க வேண்டும், should teach. அப்படின்னா should, people should teach, should teach என்ன? டீச் யாருக்கு? தங்கள் குழந்தைகளுக்கு. குழந்தைகள்னா சில்ட்ரன். தங்கள், their children, their children, their children. People should teach their children சரியான வழியை, மேனர் என்ன சொல்லலாம்? ரைட் மேனர்ஸ். எப்படி எப்படி? ரைட், ரைட் மேனர், பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், மேனர்ஸ். சொல்லி பாருங்க. Subject should teach verb, their children யாரு? Their children, இது ஒரு ஆப்ஜெக்ட். ரைட் மேனர் என்ன? யாருக்கு போதிக்கிறாங்க? குழந்தைகளுக்கு. யாருக்குன்னா ஆப்ஜெக்ட், அதாவது டைரக்ட், இது வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். யாருக்கு என்பது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், என்ன என்பது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஆக people should teach their children right manner. Totally the sentence is S V I O D O, S V I O D O, S V I O D O.
ஏன் இதெல்லாம் நம்ம கிளாசிஃபை பண்ணி சொல்லணும்? சார்மா எயிட்டு போயிட்டு வரதா? ஏன் நம்ம அந்த அளவுக்கு விவரமா சொல்லணும்? சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட்னு இந்த காம்பனன்ட்ஸ் நம்ம தெரிஞ்சு கத்துக்கிட்டு இருக்கும்போதே அது அதோட இயைந்து வரணும், அப்படியே அதோட வரணும். அது அதான் அது வந்து மைண்ட்ல செட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் விவரமாக போக வேண்டியிருக்கு. Thank you for your listening. Thank you so much.